சொட்டு சொட்டா வேர்வை விட்டா பட்டினியாய் பாடுபட்டா கட்டு கட்டா நோட்டு சேருது பெட்டிக்காரம் பொட்டியிலே, அது குட்டியும் போடுது வட்டியிலே. கட்டு கட்டா நோட்டு சேருது பெட்டிக்காரம் பொட்டியிலே, அது குட்டியும் போடுது வட்டியிலே. கையில வாங்கினேன் பையில போடல, காசு போன இடம் தெரியலே. விதவிதமா துணிகள் இருக்கு, விலையை கேட்டா நடுக்கம் வருது. வகை வகையாய் நகைகள் இருக்கு, மடியை பார்த்தா மயக்கம் வருது. எதை எதையோ வாங்கணும்னு அண்ணே, எதை எதையோ வாங்கணும்னு எண்ணம் இருக்குது வழி இல்லை, இதை எண்ணாமல் இருக்க முடியல. எதை எதையோ வாங்கணும்னு எண்ணம் இருக்குது வழியில்.